இல்லை, அவரோட கட்சின்னு எந்த புது கட்சி ஆரம்பித்தாலும் ஒரு மாநாடு நடக்கும் பொழுது ஒரு இடத்த கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். கொள்கையெல்லாம் அப்புறம் அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவர் எப்படி நடத்தணும், அதுக்காக உடனே நாங்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு இல்லை. ஒரு புதிய கட்சி தொடங்கும் பொழுது நீங்கள் ஒரு கார் ரேஸுக்கு எவ்வளவு தூரமாக எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் ஒரு இடத்துல அவரும் பாவம் மாற்றி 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 இடத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டே இருக்கீங்க. அவர் என்ன பரீட்சை எழுதி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி என்னமா வந்து அவர் மாநாடு நடத்துகிற ஏன் அவ்வளோ பயம்னு கேட்குறேன். பயம் தானே உங்களுக்கு, இடத்த கொடுக்கறதுல அவ்வளோ பயம். இடத்த கொடுத்தா மடத்தை பிடிச்சிக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? பயம், இந்த பயம். ஏன்னா நான் சினிமாலாம் ரொம்ப பார்க்கறதில்ல. அவர் கட்சியை தடுக்கிற மாதிரி காட்சியையும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். கட்சியை தடுக்கிற மாதிரி திரை காட்சியும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் தெரியல. என் தம்பி விஜய்க்கு ஆதரவாக நாங்கள் அப்படிலாம் இருக்கோம்னு இல்லை. ஒரு புதிய கட்சி வரும்போது வரட்டுமே, வந்து எல்லாரும் சேர்ந்து களத்தில் இருப்போம். யாருக்கு மக்கள் ஆதரவு தருகிறார்களோ தரட்டும். நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம், அவ்வளோதான்.
கவர்னர் ரவியோட ஸ்டேட்மெண்ட்.